ஏழைகள் வாழ நீ செய்த யாகம் என்னென்னவென்று எங்கே சொல்வே. அன்பாலே சேர்ந்த நெஞ்சங்கள் வாழ நீ செய்த தியாகம் எங்கே சொல்வே. இன்றைக்கும் என்றைக்கும் நீ எங்கள் உள்ளத்தில், அன்புக்கும் பண்புக்கும் நீ அந்த சொர்க்கத்தில் மன்னவன் காவிய நாயகனே, என்னுயிர் தேசத்து காவலனே, வாடிய பூமியில் கார்முகிலாய் மலை தூவிட உன் புகழ் வாழியவே. எல்லாருடைய உள்ளத்திலையும் நீங்க எப்பவுமே வாழ்ந்துகிட்டு இருப்பீங்க. நீங்க நிம்மதியா இளைப்பாருங்க கேப்டன்.